Hi guys, welcome back to Mister Ice Hour. இன்றைக்கி நம்ம ஸ்வீட் காம்பேக்டோடைய எபிசோட் நம்பர் எயிட் தான் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் ப்ரீவியஸ் எபிசோட்லாம் பார்க்கலன்னா கீழே லிங்க் கொடுத்துருக்கிறேன், மறக்காமல் அதை பார்த்துட்டு வந்து இதை பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். சரி வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் டேரெக்டாக இந்த எபிசோடோடைய கதைக்குள்ளே போயிடலாம். ஸோ போன எபிசோடில் எப்படி முடிச்சிருந்திருப்பாங்க, அந்த ரவுடி பையன் வேனுக்குன்னே நம்ம ஹீரோவை வம்பிழுக்கணுன்றதுக்காக வந்திருப்பான்ல. அப்போ அந்த இடத்துக்கு யார் வந்திருப்பா, நம்ம சாம்பியன் பையன் வந்திருப்பான். இவனை பார்த்ததுமே அவன் பயங்கரமாக பயந்துருப்பான். ஸோ அடுத்தது என்ன ஆகுதுன்னா, அந்த சாம்பியன் பையன் நேராக அவன்கிட்ட வந்து, உன்கிட்ட நான் என்ன சொல்லியிருக்கிறேன், இந்த ஹீரோவை எதுவுமே பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறேன்ல, ஹீரோ கிட்ட வம்பிழுக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கிறேன்ல, அப்புறம் எவ்வளவு தைரியம் இருந்தா நீ இந்த மாதிரிலாம் பண்ணுவ அப்படின்னு கேட்டது அவனும் பாத்தீங்கன்னா பயத்துல அமைதியாவே இருக்கிறான். சரி அவன்கிட்ட சாரி கேட்டுட்டு ஒழுங்கா போ அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோவை பாத்தீங்கன்னா, இல்ல இல்ல எனக்கு சாரிலாம் தேவையில்ல, இனிமேல் இவன் என்கிட்ட வம்பிழுக்க கூடாது, என் பாதையிலேயே வரக்கூடாது அப்படின்னு சொல்ல அவனும் பாத்தீங்கன்னா அந்த சாம்பியனுக்கு பயந்து ஆ நான் இனிமேல் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து அப்படியே கிளம்பிடுறான். ஸோ அவன் போனதுக்கு அப்புறம் அந்த சாம்பியன் பையனையும் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ கிட்ட சாரி கேட்டு, இந்த மாதிரி என்னுடைய ஸ்டூடெண்ட்டுக்கு இன்னுமே நான் நல்லா டீச் பண்ணணும், ஸோ என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு கேட்க நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா ஃப்ரீயா விடுங்க அப்படின்னு சொல்லிடுறான். அப்போ அந்த மியா பொண்ணு சாம்பியன் பையனை பார்த்து, ஆமா சாம்பியன் பையனுக்கு இங்க என்ன வேலை, இந்த வழியா தான் காலேஜுக்கு போகணுமா என்ன அப்படின்னு கேட்டதும் பின்னாடி இருந்து பாத்தீங்கன்னா அந்த ஃப்ரெண்டு பொண்ணு வரா, வரும்போதே சொரிஞ்சிக்கிட்டே வரா. ஸோ இவளை விடுறதுக்காக தான் இந்த சாம்பியன் பையன் இந்த இடத்துக்கு வந்திருந்திருப்பான். அப்புறமா இவளை பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறான். கட் பண்ணா கடையெல்லாம் க்ளோஸ் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம ஹீரோ இந்த ஃப்ரெண்டு பொண்ணு அப்புறம் மியான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவை வீட்டில் ட்ராப் பண்றதுக்காக வந்துட்டு இருக்காங்க. அப்படி வீட்டுக்கு வந்து பார்த்தா அங்க நம்ம ஹீரோயின் இருக்காங்க. இதை பார்த்து மியா பொண்ணும் சாக்காகிறா, ஃப்ரெண்டு பொண்ணும் சாக்காகிறா, நம்ம ஹீரோவும் சாக்காகிறான். ஆக்சுவலா இந்த சின்ன பசங்க ரெண்டு பேர் தான் நம்ம ஹீரோயினுக்கு கால் பண்ணி வர சொல்லியிருந்திருப்பாங்க போல. அப்புறமா பாத்தீங்கன்னா எல்லாருமே சாப்பிட்றதுக்காக உட்காந்துடுறாங்க. அதுவும் நம்ம ஹீரோ ஹீரோயின் சேர்ந்து விளையாடி ஜெயிச்ச அந்த ஹாட் டாக்ஸை தான் சமைச்சு வச்சிருக்காங்க. இதை பார்த்து இந்த மியா பொண்ணு இவ்வளோ ஹாட் டாக் இவ்வளோ ஹாட் டாக்ஸ் எப்படி நீ வாங்கினன்ற மாதிரி ஹீரோ கிட்ட கேட்க நம்ம ஹீரோவும் பார்த்தீங்கன்னா ஹீரோயினை பார்க்கறான், ஹீரோயினும் பார்த்தீங்கன்னா ஹீரோவை பார்க்கறாங்க. உடனே இந்த சின்ன பையனை பார்த்தீங்கன்னா நாங்க ஜெயிச்சு வாங்கணும் அப்படின்னு சொல்ல வருவான். இருந்தாலும் நம்ம ஹீரோ வாய்க்குள்ள அந்த ஹாட் டாக்ஸை வச்சு சமாளிச்சிடுறான். ஆனா இது வந்து இந்த ஃப்ரெண்டு பொண்ணுக்கு நல்லாவே புரிஞ்சிருது. இந்த மியா பொண்ணுக்கும் ஒருவேளை ஹீரோவும் ஹீரோயினும் சேர்ந்து தான் விளையாடி இருப்பாங்களோ அப்படின்னு டவுட் வந்திருக்கும். உடனே இந்த சின்ன பையன்கிட்ட உண்மையை சொல்றா, ஏதோ சொல்ல வந்தியே அது என்னதுன்ற மாதிரியே கேட்டுட்டு இருக்கிறா. உடனே இந்த ஃப்ரெண்டு பொண்ணு தான் அவளுடைய வாய்க்குள்ள ஹாட் டாக்ஸை வச்சு இந்த மாதிரி ஏன் பேசிட்டே இருக்கிற, வா இப்போ சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படியோ சமாளிச்சிடுறா. கட் பண்ணா வீட்டுக்கு போற டைமும் வருது. ஸோ ஹீரோ கிட்ட எல்லாரும் சொல்லிட்டு அப்படியே கிளம்புறாங்க. ஸோ அவங்க போனதுக்கு அப்புறம் தான் நம்ம ஹீரோ பாக்குறான். ஹீரோயினோட வாட்டர் பாட்டிலை தெரியாம வச்சுட்டு போயிருந்திருப்பா. அதே டைம்ல வெளியில பாத்தீங்கன்னா அந்த மியா பொண்ணு சரி நான் வேகமா முன்னாடி போறேன் அப்படின்னு போயிருவா. உடனே இந்த ஃப்ரெண்டு பொண்ணு நம்ம ஹீரோயின் கிட்ட, நீ நடந்துக்கிறது கொஞ்ச நாள் சரியில்லையே, எப்போதும் கேண்டீன்ல வந்து நீ சாப்பிட மாட்ட, ஆனா இப்போல்லாம் ஹீரோ கூட உட்காந்து சாப்பிடுற, எப்போதும் சிரிச்சுலாம் பேச மாட்ட, ஆனா இப்போ ஹீரோவை பார்த்துலாம் சிரிக்கிற, அது போக வெளியவே வரமாட்ட, இப்போ என்னன்னா ஹீரோடைய வீட்டுக்கு வந்திருக்கிற, ஏன் உங்க வீட்டில் ஹாட் டாக்ஸ் இல்லையா, இல்லைனா கிச்சன் தான் இல்லையா, அவ்வளோ பெரிய கிச்சன் இருக்குதுல்ல அப்படின்னா உன்னுடைய மனசுக்குள்ள ஏதோ இருக்குது, அதை இந்த பெஸ்ட் ஃப்ரெண்டு கிட்ட கூட சொல்லாம மறைக்கிற, ஒருவேளை நீ அவனை லவ் பண்றியோ அப்படின்ற மாதிரி கேட்டுறா. நம்ம ஹீரோயினுக்கு என்ன சொல்றதுனே தெரியல. இருந்தாலும் டக்குன்னு நான் எதுக்கு அவனெல்லாம் லவ் பண்ண போறேன், சொல்லப்போனா அவன் என்னை விட சின்ன பையன் அப்படின்னு சொல்ல, இல்ல இல்ல அப்படிலாம் கிடையாது, அவன் ஸ்கூல் முடிச்சதுமே மூணு வருஷம் வீட்டுல சும்மா இருந்தான், சொல்லப்போனா நீ தான் அவனோட ஒரு வயசு சின்ன பொண்ணு அப்படின்னு சொல்ல, சரி இருந்துட்டு போட்டு, இருந்தாலும் அவனுக்கு என்ன தகுதி இருக்குது, என் அளவுக்கு சண்டை கூட போட மாட்டான், வேற என்னதான் இருக்குது அவன்கிட்ட, ஒருவேளை எனக்கும் அவனுக்கும் ஃபைட் வச்சாங்கன்னா ஒரு முப்பது செகண்ட் கூட என்கிட்ட தாக்கு பிடிக்க மாட்டான், இப்படி இருக்கச்சுல அவன் எப்படி என்ன அட்ராக்ட் பண்ணுவான், ஸோ இப்போ சொல்றேன் நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோ, எனக்கு ஹீரோவை பிடிக்கவே பிடிக்காது அப்படின்ற மாதிரி ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறா. இந்த ஃப்ரெண்டு பொண்ணும் பாத்தீங்கன்னா ஓ அப்போ நம்ம தான் தப்பா நினைச்சுக்கிட்டோம் போல அப்படின்னு சொல்லிட்டு அவளும் கிளம்பிடுறா. இந்த டைம்ல பாத்தீங்கன்னா அப்படியே ஸ்லோ மோஷன்ல பின்னாடி காமிக்கிறாங்க. பார்த்தா நம்ம ஹீரோ அந்த பாட்டில கொடுக்கறதுக்காக இங்க வந்திருந்திருப்பான். இங்க நின்னுக்கிட்டு நம்ம ஹீரோயின் என்னெல்லாம் சொன்னாலோ அதெல்லாம் கேட்டுட்டு இருந்திருக்கிறான். ஸோ ரொம்ப ரொம்ப மனசு கஷ்டப்படுறான். ஸோ இந்த மாதிரி யாராவது நமக்கு பின்னாடி பேசினா, அதுவும் நமக்கு பிடிச்சவங்களே நம்மளை இப்படி பேசினா எப்படி இருக்கும், ரொம்பவே கஷ்டமா இருக்கும்ல. அதே மாதிரி தான் நம்ம ஹீரோவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறான். ஸோ சோகமா வீட்டுக்கு வரான். வீட்டுக்கு வந்ததுமே அந்த ரெண்டு சின்ன பசங்களும் என்னன்னா பாட்டில கொடுக்க முடியலையா, ரொம்ப தூரம் போயிட்டாங்க போல அப்படின்னதும், ஆமாமா ஹீரோயின் நம்மளை விட ரொம்ப தூரம் தள்ளி இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ரொம்பவே சோகமா சொல்றான். இந்த டைம்ல உன்னை யோசித்து பாக்குறான். என்னன்னா நம்ம ஹீரோயின் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம ஹீரோடைய வீட்டுக்கு வரும்போது இந்த வீட்டெல்லாம் சுத்தி முத்தி பார்த்துருந்து இருப்பாங்கல்ல, அது போக கையில குடிக்க வச்சிருந்த டீயையும் குடிச்சிருந்திருக்க மாட்டாங்க, ஒருவேளை அதுக்காக தான் இப்போ அந்த பாட்டில் எடுத்துட்டு வந்திருக்காங்களோ அப்படின்ற மாதிரி எல்லாம் நம்ம ஹீரோ நினைச்சு ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்றான். கட் பண்ண அடுத்த நாள் ஆகுது. நம்ம ஹீரோயின் காலேஜுக்கு வந்ததுமே ஃபர்ஸ்ட் எங்க போறாங்கன்னு பாத்தீங்கன்னா லைப்ரரிக்கு தான் போறா. ஸோ இதை பார்த்த மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே ஹீரோயினை பாரு, அவங்க ஸ்போர்ட்ஸ்லயும் டாப்ல இருக்காங்க, இப்போ பாரு படிக்கிறதுக்கு லைப்ரரிக்கெல்லாம் போய் படிக்கிறாங்களே அப்படின்ற மாதிரி பேசிக்கிறாங்க. ஆனா நம்ம ஹீரோயின் உள்ள வந்த காரணமே என்னன்னு பாத்தீங்கன்னா லவ் பண்ணுவது எப்படி, ஒருவேளை நம்ம லவ் பண்ணிட்டு இருக்கோமோ அதை கண்டுபிடிப்பது எப்படி அப்படின்ற மாதிரி புக்கை தான் படிக்க வந்திருக்கிறா. ஸோ அப்படி புக்ஸ் எல்லாம் எடுக்கிறதுக்கு முன்னாடி நேற்று அந்த ஃப்ரெண்டு பொண்ணுக்கிட்ட சொன்னதை நினைச்சு பாக்குறா. ஸோ என்ன சொல்லியிருந்திருப்பா, இந்த மாதிரி ஹீரோ எப்படி என்ன அட்ராக்ட் பண்ணுவான், அவன்கிட்ட என்ன தகுதி இருக்குது, அவன்கிட்ட என்ன ஸ்பெஷலா இருக்குது அப்படி இப்படின்ற மாதிரி சொல்லியிருந்திருப்பாள்ல, அதெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு இதை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் நான் வந்திருக்கிறேன், எப்படி ஹீரோ என்ன அட்ராக்ட் பண்ணா, ஒருவேளை நான் ஹீரோவை லவ் பண்றேனோ, சரி இந்த புக்ஸ் எல்லாம் படிச்சு அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு இந்த லவ் சம்பந்தப்பட்ட புக்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா யாருக்கும் தெரியாம எடுத்துட்டு வந்து அப்படியே படிக்க ஆரம்பிக்கிறா. அப்போ டக்குன்னு பாத்தீங்கன்னா அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோ வந்துடுறான். அவ்வளவுதான், ஹீரோவை திடீர்னு பார்த்ததும் பயத்துல கத்திடுறா, ஐயோ அந்த புக்ஸ் எல்லாம் பாத்திரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வேகமா அதை மறைச்சிக்கிறா. அப்புறமா பாத்தீங்கன்னா வெளியில வந்ததும், அம்மா உனக்கு என்ன வேணும், நான் ஒரு ரிப்போர்ட் எழுதிட்டு இருந்தேன் நான் ஒரு ரிப்போர்ட் எழுதிட்டு இருந்தேன் ஸோ உனக்கு என்ன வேணும்னு சொல்லு அப்படின்னு நம்ம ஹீரோயின் பாத்தீங்கன்னா கொஞ்சம் டெரராகவே கேட்குறாங்க. ஹீரோவும் இல்லை ஒன்றும் இல்லை, நீ எனக்கு ஒரு சைக்கிள் கொடுத்தல அதை பற்றி தான் பேசணுன்னதும் சைக்கிள்லாம் நான் திரும்பி வாங்க மாட்டேன், அதை பற்றிலாம் என்கிட்ட பேசிட்டு இருக்காத அப்படின்னு மறுபடியும் ஹீரோயின் சொல்ல, இல்லை இல்லை அப்படிலாம் இல்லை, நான் சைக்கிளை திருப்பி கொடுத்தாலுமே நீ வாங்க மாட்டேன்னு எனக்கு தெரியும், ஆனால் அந்த சைக்கிள் ரொம்பவே காஸ்ட்லி, அதனால அது நீ எனக்கு சும்மாலாம் தர வேணாம், அதுக்கு பதிலாக உனக்கு தேவையானதை நான் செய்கிறேன், ஏதாவது பண்ணணுமா அப்படின்னு கேட்குறா. இல்லை இல்லை நீலாம் எனக்கு எதுவும் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்ல, ஆ புரியுது உனக்கு எந்த ஒரு தேவையும் இருக்காதுன்னு, ஆனால் உனக்கு ஏதாவது தேவைப்பட்டா ஏதாவது பண்ணணும்னா சொல்லு நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் பார்த்தீங்கன்னா அப்படியே அங்கிருந்து மெல்ல போறான். அவன் போறதே நம்ம ஹீரோயின் பாக்குறாங்க. உடனே ஹீரோ திரும்பி பாக்குறான். உடனே இவங்களும் பார்த்தீங்கன்னா தலையை திருப்பிக்கிறாங்க. ஆக்சுவலா நம்ம ஹீரோயின் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இவளுக்கு வந்து நம்ம ஹீரோவை ரொம்பவே பிடிச்சிருக்குது. இருந்தாலும் இவளுக்கு பிடிச்சிருக்கிறது ஹீரோவுக்கு தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறா. அதனாலே பார்த்தீங்கன்னா திடீர் திடீர்னு இந்த மாதிரி அவளுக்கே தெரியாம ஹீரோ கிட்ட ரொம்பவே ஹார்ஸா நடந்துக்கிறா. அதாவது நமக்கு பிடிச்சவங்க யாருக்கிட்டையாவது நம்ம பேசணும்னு நினைப்போம், ஆனா பேசும்போது என்ன பேசுறோன்னே தெரியாம உளறிடுவோம்ல, அதே கதை தான் இப்போ நம்ம ஹீரோயினுக்கும். ஸோ ஹீரோ கிட்ட திடீர்னு ஹார்ஸா பேசிட்டு அவன் போனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் எதுக்கு இப்போ இப்படி பேசினேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்றா. அப்புறமா உள்ள வந்து பார்த்தீங்கன்னா புக்ஸ் எல்லாம் படிக்க ஆரம்பிக்கிறா. அந்த டைம்ல நூடுல்ஸ் கடையில நம்ம ஹீரோ இவளுடைய முடியை நகர்த்தி விட்டதும் அப்புறமா அந்த ஹாட் டாக்ஸ் விளையாண்டப்போ அவளுக்கு மூஞ்சில அந்த பவுடரா ஒட்டி இருக்கும்ல அதெல்லாம் தொடச்சி விட்டது, இதெல்லாம் நினைச்சு பார்த்து அவளுக்கு அவளே சிரிச்சுக்கிறா. கட் பண்ணா ஹீரோடைய வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பார்சல் வருது. ஸோ அந்த பார்சலை வாங்கி ஓப்பன் பண்ணி பார்த்தா அதுல பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு கேக் இருக்குது. இதை பார்த்ததும் அந்த சின்ன பையன் அப்படியே சாப்பிடலாம்னு சொல்லி போறான். இருந்தாலும் அந்த சின்ன பொண்ணு இல்ல இந்த மாதிரிலாம் நம்ம அண்ணன் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கான்ல, ஸோ சாப்பிடாத, நான் அண்ணன் கிட்ட கால் பண்ணி கேட்கிறேன் அவன் தான் அனுப்புனானா இல்லையான்னு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவுக்கு கால் பண்ண ட்ரை பண்றா. அதே டைம்ல இந்த சைடு நம்ம ஹீரோ எங்க இருக்கான்னு பாத்தீங்கன்னா பார்ட் டைம் ஜாப்ல இருக்கான். அதுவும் இந்த மியா பொண்ணு நம்ம ஹீரோவுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி நான் இப்போ உங்க வீட்டுக்கு தான் போக போறேன், உங்க வீட்டுக்கு போய் அந்த சின்ன குழந்தைங்க ரெண்டு பேருக்கும் சமைச்சு வைக்கிறேன், நீயும் வீட்டுக்கு வந்ததும் சாப்பிட்டு பாரு அப்படின்னு சொல்ல, இல்ல இல்ல எதுக்குங்க என்னால உங்களுக்கு அலைச்சல் அப்படின்னு சொல்ல, அப்படிலாம் நீ சொல்லக்கூடாது, எனக்கு சமைக்கிறதுனா பிடிக்கும், அதனால நான் பொருள் எல்லாம் வாங்கிட்டு போய் வீட்டுல போய் சமைச்சு வைக்கிறேன் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போதே பாத்தீங்கன்னா அந்த தங்கச்சி பொண்ணு ஹீரோவுக்கு கால் பண்ணிட்டு இருக்கிறா. உடனே இரு இரு நான் கூப்பிடுறேன்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டு மறுபடியும் இந்த தங்கச்சி பொண்ணுக்கு கால் பண்றான். ஆனா பாத்தீங்கன்னா அவ அந்த சைட்ல இருந்து கால் பண்ணிட்டு இருக்கிறதுனால ஒழுங்கா கால் போக மாட்டேங்குது. அதே டைம்ல அங்க கஸ்டமரும் வந்துடுறாங்க. உடனே நம்ம ஹீரோ வேற வழி இல்லாம போனை கட் பண்ணிட்டு அப்படியே வேலையை பார்க்க போயிடுறான். அதனாலே இந்த சைடு இந்த சின்ன பையனை பாத்தீங்கன்னா அந்த கேக்கை அப்படியே சாப்பிட ஆரம்பிச்சிடுறான். கட் பண்ணா கொஞ்ச நேரத்திலேயே இந்த மியா பொண்ணு பாத்தீங்கன்னா நிறைய பொருட்களை வாங்கிட்டு சமைக்கிறதுக்காக ஹீரோடைய வீட்டுக்கு வரா. வரும்போது அந்த சின்ன பொண்ணை பாத்தீங்கன்னா சீக்கிரமா வாங்க, என்னுடைய தம்பிக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்ல இவ்வளவு வேக வேகமா வந்து என்னன்னு பார்த்தா அவனுக்கு இந்த கேக்கை சாப்பிட்டதுனால ஃபுட் பாய்சனிங் ஆயிருக்குது. உடனே அவனை தூக்கிட்டு பாத்தீங்கன்னா வேக வேகமா ஹாஸ்பிட்டலுக்கு ஓடுறா. கட் பண்ணா அடுத்த சீன்ல ஹாஸ்பிட்டலை காமிக்கிறாங்க. அங்க நம்ம ஹீரோவும் பாத்தீங்கன்னா வேகமா வந்துடுறான். ஸோ டாக்டர் என்ன சொல்றாங்கன்னா இந்த மாதிரி அவன் கெட்டு போனதை சாப்பிட்டதுனால தான் இப்படி ஃபுட் பாய்சனிங் ஆயிருக்குது, ஸோ இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனா ஒரு நாள் இந்த ஹாஸ்பிட்டல்லே நல்லா ரெஸ்ட் எடுக்கட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ தான் இவங்களுக்கு நிம்மதியாவே இருக்குது. அப்போ அந்த மியா பொண்ணு என்ன சொல்றேன்னா இந்த மாதிரி ஒரு கொரியர் வந்துச்சு, ஆனா அதுல உன்னுடைய அட்ரஸ் இருக்குது, அனுப்பினவங்களுடைய அட்ரஸ் இல்ல, ஸோ இதை வேணுக்குன்னே தான் அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்ல, அவனும் அதை வாங்கி பார்த்துட்டு எனக்கு கொரியர் ஆஃபீஸில் கொஞ்சம் பேர் தெரியும், நான் இதை செக் பண்ணி பார்க்குறேன்னு சொல்லிட்டு அந்த கொரியர் ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணுறான். கட் பண்ண அந்த சைடு நம்ம ஹீரோயினை காமிக்கிறாங்க. அவளை பார்த்தீங்கன்னா காலேஜெல்லாம் முடிச்சுட்டு தம்பியை மீட் பண்ணுறதுக்காக ஒரு பில்டிங்குள்ளே போகிறா. அப்படி உள்ளே போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு லேடி உள்ள கிராஸ் பண்ணி போகிறாங்க. அவங்க போனதுக்கப்புறம் இந்த வாய்ஸை நான் எங்கேயோ கேட்டிருக்கிறேன்னு, அதுவும் நல்லா தெரிஞ்ச வாய்ஸ் மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த லேடியை ஸ்டாப் பண்ணி ஆன்ட்டி எப்படி இருக்கிறீங்க, என்ன ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்க, இல்லையே நீ யாருன்னு எனக்கு தெரியலையேன்னு சொன்னதும் அதான் அங்கிள் ஜி அடிக்கடி என்னை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்காங்கல்ல, ஸோ இன்னுமா ஞாபகம் இல்லை அப்படின்னு கேட்டதும் இந்த அங்கிளோடைய பேரை கேட்டதும் இல்லை இல்லை எனக்கெல்லாம் ஞாபகம் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த லேடி பார்த்தீங்கன்னா வேக வேகமாக வெளியில போயிடுறா. அவங்க போனதுக்கப்புறம் அந்த தம்பிக்காரன் வந்து என்னாச்சுன்னு கேட்டதும் இல்லை நான் அந்த அங்கிள் ஜியோடைய ஒய்ஃபை பார்த்தேன், ஆனால் அவங்க என்ன தெரியலன்னு சொல்லிட்டாங்க, சரி வா நம்ம இதை பற்றி சாப்பிட்டுக்கிட்டே பேசலாம்னு சொல்ல நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா அந்த தம்பிக்காரனை இந்த பியூனோடைய கடைக்கு தான் கூட்டிட்டு வந்திருக்கிறா. ஸோ இவாளுக்கு இங்கே சாப்பிட்டது ரொம்பவே பிடிச்சிருச்சு போல. அது போக இவங்க இங்கே வந்ததை பார்த்ததுமே அந்த பியூனோவால் பார்த்தீங்கன்னா நம்பவே முடியல. வாங்க வாங்க நீங்க வருவீங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை, ஆமா இது யாருன்ற மாதிரி கேட்டதும் இது என்னுடைய தம்பி தான் அப்படின்னு சொல்ல, சரி உள்ள வாங்க, நான் எங்க கடையிலே இருக்கிற ஒரு பெஸ்டான டிஷ்ஷை நான் உங்களுக்காக குக் பண்ணி கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வளவலன்னு பேசிட்டே இருக்கிறான். அப்புறமா பார்த்தீங்கன்னா இவங்க வந்து உட்கார்ந்ததுக்கு அப்புறம் உண்மைக்குமே நீ அங்கிள் ஜியோடைய ஒய்ஃபை தான் பாத்தியா, நல்லா தெரியுமான்னு கேட்டதும் ஆ எனக்கு நல்லாவே தெரியும், அவங்க நல்லா வேற ட்ரெஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அவங்க நல்லபடியாக தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. நான் என்ன கேள்விப்பட்டேன்னா அந்த அங்கிள் ஜி இறந்து போனதுக்கு அப்புறம் இவங்க ஃபேமிலியோட இந்த ஊரை விட்டு காலி பண்ணிட்டாங்கன்னு நினைச்சேன், ஆனா அவங்க இன்னுமே இங்கே தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா பியூனா அவன் சமைச்சதெல்லாம் கொண்டு வந்து கொடுத்துட்டு உங்களுக்கு வேற ஏதாவது வேணுமா, உங்களை நான் ஸ்பெஷலாக கவனிக்க போறேன், ஸோ என்ன ஒரு ஹெல்ப் வேணும்னாலுமே என்கிட்ட கேளுங்க அப்படின்னு கேட்டதும் அந்த தம்பிக்காரனை பார்த்தீங்கன்னா ஆ எனக்கு ஒரு முக்கியமான ஹெல்ப் பண்ணணும், சொல்லுங்க தம்பி என்ன ஹெல்ப் வேணும்னாலுமே கேளுங்க அப்படின்னு கேட்டதும் ஃபர்ஸ்ட் நீ இந்த இடத்த விட்டு போறியா, அந்த ஹெல்ப் தான் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்ல இந்த பியூனோவும் பார்த்தீங்கன்னா அப்படியே முழிச்சிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறான். கட் பண்ண அந்த சைடு ஹாஸ்பிட்டலில் காமிக்கிறாங்க. ஸோ இந்த கொரியர் ஆஃபீஸில் அவனுடைய ஃப்ரெண்ட் இருக்கான்ல, ஸோ அவன் என்ன சொல்லியிருந்திருப்பானா இந்த மாதிரி திமிரு பிடிச்சவன் தான் வந்து அந்த கேக் அனுப்பியிருக்கான் போல. ஸோ இது தெரிஞ்சதுமே நம்ம ஹீரோ வந்து பயங்கரமாக கோவப்படுறான். அப்படியே ஃபோனெல்லாம் போட்டு அமுக்குறான். இதை பார்த்து இந்த மியா பொண்ணு மிரண்டு போயிடுறான். ஸோ பயங்கர கோவத்தில் அங்கேருந்து ஓடி போகிறான். உடனே இந்த மியா பொண்ணு பார்த்தீங்கன்னா ஐயோ இவன் அந்த பக்கத்து காலேஜுக்குள்ளே தான் போக போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக அந்த ஃப்ரெண்டு பொண்ணுக்கு கால் பண்ணுறா. ஸோ ஃப்ரெண்டு பொண்ணுக்கிட்ட கால் பண்ணி இதெல்லாம் சொல்ல அவளும் பார்த்தீங்கன்னா சரி இரு நான் வேகமாக வரேன்னு சொல்லிட்டு உடனே ஹீரோயினுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி ஹீரோ பிரச்சனையில இருக்கான் சீக்கிரமா வான்ற மாதிரி சொல்றா. கட் பண்ண அந்த சைடு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த திமிரு பிடிச்சவன் படிக்கிற காலேஜுக்குள்ள வந்துடுறான். உள்ள வந்ததுமே அவனை எங்க எங்கன்ற மாதிரி தேடி கடைசியில் அவனை பார்த்ததும் உன்னை சாகடிக்காம விட மாட்டேன்டா அப்படின்னு வேகமா அவனை அடிக்க வரவும் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவனை பிடிச்சிக்கிறாங்க. இருந்தாலும் இவனால கோவத்தை கட்டுப்படுத்த முடியல, ரொம்பவே ஆக்ரோஷமா இருக்கிறான். அப்ப பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு இந்த திமிரு பிடிச்ச பொண்ணு வரா. ஆக்சுவலா பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணு இந்த காலேஜில் தான் படிக்கிறா. ஸ்டார்டிங்ல நான் ஒரு சின்ன தப்பு பண்ணியிருந்திருப்பேன், ஏன்னா இவ நம்ம ஹீரோயின் காலேஜ் படிப்பான்னு சொல்லியிருந்திருப்பேன். ஆனா உண்மைக்குமே இவ இந்த காலேஜ் தான் படிக்கிறா. ஸோ இங்க வந்ததுமே நம்ம ஹீரோவை பார்த்து யார் இவன் ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கான்ற மாதிரி கேட்டதும் இவன் பக்கத்து காலேஜில் தான் படிக்கிறான், அது போக ஹீரோயினுக்கு ஆப்போனண்டா சண்டை போட இவனை தான் சூஸ் பண்ணா அப்படின்னு சொல்ல, ஓ நீ தானா, எவ்வளவு தைரியம் இருந்தா எங்க காலேஜுக்குள்ள வருவ அப்படின்னு கேட்டதும் எனக்கும் உனக்கும் பிரச்சனை கிடையாது, எனக்கும் அந்த திமிரு பிடிச்சவனுக்கும் தான் பிரச்சனை அப்படின்னு சொல்ல அந்த திமிரு பிடிச்சவனை பார்த்தீங்கன்னா எவ்வளோ தைரியமா இவன் நம்ம காலேஜுக்குள்ளே வந்து நம்மளையே எதிர்த்து பேசுறான், இவன் வேணுக்குனே தான் பண்றான், இவனை விடக்கூடாது அப்படின்னு இன்னும் கொஞ்சம் ஏற்றி விட்டுறான். இதனால அவளையும் பார்த்தீங்கன்னா ஓ நீ எங்க காலேஜ் பசங்க மேலேயே கை வைக்கலாம்னு நினைச்சியா, சரி வா ஃபர்ஸ்ட் நான் யாருன்னு காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்ஸிங் கிளவுஸை எடுத்து போடுறா. என்னன்னு பார்த்தா நம்ம ஹீரோ கூட சண்டை போடுறா. அப்படி போடும்போது நம்ம ஹீரோ போட்டு பயங்கரமா அடிச்சிடுறா. நம்ம ஹீரோவும் அடி வாங்கிட்டே இருக்கிறான். ஆனா இந்த இடத்துக்கு கரெக்டா நம்ம சாம்பியன் பையன் வந்து அவளை தடுத்து ஏன் இந்த மாதிரி லூசுத்தனமா அவனை அடிச்சிட்டு இருக்கிற அப்படின்னு அவளை திட்டிட்டு சுத்தி இருக்கிறவங்களை பார்த்து இதெல்லாம் நீங்க தடுக்க மாட்டீங்களா அப்படின்னு எல்லாரையுமே பிடிச்சி திட்டுறான். கடைசியா ஹீரோ பார்த்து நீ எதுக்கு இந்த காலேஜுக்குள்ள வந்தன்ற மாதிரி கேட்டதும் இல்ல அந்த திமிரு பிடிச்சவன் எங்க வீட்டுக்கு கெட்டு போன ஃபுட்டை அனுப்பி விட்டுட்டான், அதனால என்னுடைய தம்பி இப்போ ஹாஸ்பிட்டல்ல இருக்கான் அப்படின்னதும் அவனை பார்த்தீங்கன்னா இல்ல இல்ல கேப்டன் இவன் போய் சொல்றான், இவனை நம்பாதீங்க அப்படின்னு சொல்ல சரி நான் இதை பத்தி விசாரிக்கிறேன், இது மட்டும் உண்மையா இருந்துச்சுன்னா நீ அவ்வளோதான் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது ஒருத்தன் அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா மூச்சு திணற ஓடி வந்து இந்த மாதிரி ஹீரோடைய காலேஜ்ல இருந்து ஆட்கள் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்ல எல்லாருமே பார்த்தீங்கன்னா அப்படியே பரபரப்பா அந்த இடத்துக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. மியூசிக்லாம் அப்படியே ரைஸ் அப் ஆக ஆரம்பிக்குது. ஸோ நிறைய பேர் வந்திருப்பாங்கன்னு பார்த்தா நம்ம ஹீரோயினும் அந்த ஃப்ரெண்டு பொண்ணு மட்டும்தான் வந்திருக்காங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் தான் பயங்கரமான சாம்பியன் ஆச்சு. ஸோ இவங்க ரெண்டு பேரை பார்த்துமே நிறைய பேர் பயப்படுவாங்க. இப்படி இருக்க இவங்க எல்லாருமே வந்ததும் ஹீரோ உங்ககிட்ட தான் இருக்கானா, மரியாதையா அவனை என் கூட அனுப்பி வச்சிருங்க, நாங்க இப்படியே கிளம்பிடுவோம் அப்படின்னு சொன்னதும் இந்த சாம்பியன் பையனை பார்த்தீங்கன்னா அவன் இங்கே தான் இருக்கிறான், ஆனா ஏதோ ஒரு பிரச்சனைன்னு சொன்னா, இந்த திமிரு பிடிச்சவன் ஏதோ தப்பு பண்ணிட்டான்னு சொன்னா, அதை நான் நல்லா விசாரிச்சுட்டு இதை பத்தி பேசலாம்னு சொல்ல அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ வரான். ஸோ ஹீரோ மூஞ்சில அடிபட்டிருக்கிறத பார்த்ததுமே எல்லாத்துக்கும் பயங்கர கோவம் வந்துருது. அதே டைம்ல நானும் இங்க வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மியா பொண்ணு அந்த இடத்துக்கு வரா. ஸோ அந்த மியா பொண்ணுக்கும் ஹீரோ அடிச்சிருக்கிறது தெரிஞ்சதுமே எவ்வளோ தைரியம் இருந்தா நீங்க ஹீரோ மேலேயே கை வச்சிருந்திருப்பீங்க, ஏன்டா கை வச்சோன்னு சொல்லி நீங்க எல்லாருமே இன்னும் கொஞ்ச நேரத்துல கவலைப்பட போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா பஞ்சு டைலாக்லாம் பேச உடனே இந்த சாம்பியன் பையன் தான் இல்ல நம்ம ரெண்டு காலேஜுக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே வேண்டாம், இது ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான், நான் இதை பத்தி விசாரிக்கிறேன் அப்படின்னு சொல்ல ஹீரோயினும் பயங்கர கோவமா இதை நீங்க ஹீரோ மேல கை வைக்கிறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும், ஆனா நீங்க ஹீரோ மேல கை வச்சிருக்கீங்க, இதனால நீங்க ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க, ஃபீல் பண்ண வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவப்படுறா. இப்படி ரெண்டு பேருக்குள்ளேயும் சண்டை வர போற நேரத்துல கரெக்டா பாத்தீங்கன்னா அந்த இடத்துக்கு இந்த ரெஃப்ரி வந்துடுறாங்க. ஸோ சண்டை நடக்க போகுதுனால இவங்க வந்துருவாங்கல்ல, இவங்க வந்து சாங்ஸி காலேஜ் பிரசிடென்ட் இங்க இருக்கிற சாங்ஸி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்தையுமே கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்ல கட் பண்ண அடுத்த சீன்லேயே பாத்தீங்கன்னா இந்த பிரசிடென்ட் கிட்ட மீட்டிங் நடக்குது. அவரு போட்டு இவங்களை கிளி கிளின்னு கிழிக்கிறாரு. ஆல்ரெடி நான் அவங்க கிட்ட சொல்லியிருக்கிறேன்ல நம்ம சாங்ஸியோடைய ரூல் என்னது, வெளியில எந்த ஒரு சண்டையும் போடக்கூடாது இல்ல, ஸோ நீங்க போட்டிருக்கீங்க அப்படி இப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோ தான் பார்த்தீங்கன்னா இல்லை சார் இது என் மேலே தான் தப்பு, இவங்க மேலே எந்த ஒரு தப்புமே கிடையாது, ஸோ எந்த ஒரு தண்டனை கொடுத்தாலுமே எனக்கு மட்டும் கொடுங்க அப்படின்னதும் இல்லை சார் இவன் மேலே எந்த ஒரு தப்பும் கிடையாது, அந்த காலேஜ் ஸ்டூடெண்ட் தான் இவனை அடிக்க வந்தாங்க, இவன் இவனை தற்காத்துக்க தான் நினைச்சான் அப்படின்னு சொல்ல ஓ பக்கத்து காலேஜுக்குள்ள இவனே போய் இவனே இவனை தற்காத்துக்கிட்டானா, எதுக்கு இவன் அந்த காலேஜுக்குள்ள போனான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரசிடென்ட் மறுபடியும் திட்டுறாரு. உடனே ஹீரோ ஒரு பெரிய தப்பு பண்ணிருக்கிறான், நம்ம சாங்ஸியோடைய ரூலை மீறி இருக்கிறான், ஸோ இதுக்கு மிகப்பெரிய தண்டனை இருக்குது அப்படின்னதும் நம்ம ஹீரோயினை பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் கோவப்பட்டுறாங்க.
சார் நீங்கள் சாங்ஸி ரூல் சொல்கிறதுலாம் சரிதான், நாங்கள் வெளியில் எங்களுடைய பவரை யூஸ் பண்ணக்கூடாது தான், ஆனால் நாங்கள் இந்த மார்ஷியல் ஆர்ட்ஸ் கற்றுக்கிட்டதே மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காகவும் எங்களுடைய ஃபேமிலியை காப்பாற்றிக்கிறதுக்காகவும் தான். ஹீரோவுடைய தம்பிக்கு ஒரு பிரச்சனைனால தான் அவன் போய் சண்டை போட்டான், என்னுடைய தம்பிக்கும் பிரச்சனை வந்தால் நானும் இந்த மாதிரி தான் பண்ணியிருந்திருப்பேன். அதனால நீங்கள் ஹீரோவை ஏதாவது பண்ணீங்கன்னா ஹீரோவை இந்த காலேஜை விட்டு தூக்குனீங்கனாலுமே நானும் இந்த காலேஜை விட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்ல இந்த ஃப்ரெண்டு பொண்ணு பார்த்தீங்கன்னா ஆ நானும் போயிடுவேன்னு சொல்ல இந்த மியா பொண்ணும் பார்த்தீங்கன்னா ஆமாம் நானும் தான் போயிடுவேன் அப்படின்னு மூணு பேருமே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. நம்ம ஹீரோவும் பார்த்தீங்கன்னா அப்படியே முழிக்கிறான். அப்போ அந்த மிஸ்டர் அங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் மூணு பேர் போயிட்டீங்கன்னா அந்த காலேஜே முடிஞ்ச மாதிரி, ஸோ நீங்களாம் போகக்கூடாது அப்படின்ற மாதிரி புலம்புறாரு. ஸோ ஆக்சுவலாக என்னன்னா நம்ம ஹீரோயின் யாரு, இந்த காலேஜோடைய எம்எம்ஏ சாம்பியன். ஸோ இதுதான் ரொம்பவே முக்கியமானது. அடுத்தது இந்த ஃப்ரெண்டு பொண்ணு யாரு, இந்த பாக்ஸிங்லேயே இந்த காலேஜில் நம்பர் ஒன் குயின்னா இவ தான். அடுத்தது இந்த மியா பொண்ணு யாருன்னா இந்த காலை வச்சே சண்டை போடுவாங்களே இந்த டேக்கண்டோவா, ஸோ அதில் இந்த காலேஜில் நம்பர் ஒன். ஸோ இப்படி இந்த மூணு பேருமே இந்த காலேஜில் ஒரு மூணு பில்லர் மாதிரி. இப்படி இருக்க இவங்க போனால் இந்த காலேஜுக்கு தானே பெரிய நஷ்டம். அதனால தான் இந்த மிஸ்டர் வாங்க இப்படி புலம்புறாரு. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோட் முடியுது. ஸோ அடுத்த எபிசோட நம்ம நாளை காலையில் பார்த்துடலாம். அது போக என்னடா இந்த சீரீஸில் இன்னுமே சண்டை வரல, இன்னுமே ஒரு மேட்சுக்கு கூட ஆரம்பிக்கலையே அப்படின்லாம் நினைக்காதீங்க. போக போக இந்த சீரீஸ் வந்து பயங்கரமாக இருக்கும், அதுக்கு நான் கேரண்டி. ஸோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் தான் இன்னும் தரமான சம்பவம்லாம் காத்துட்டு இருக்குது. ஸோ இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்றதையும் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அது போக இப்போ வரைக்கும் இந்த சீரீஸ் பார்த்ததுல உங்களுக்கு எந்த கேரக்டர் ரொம்ப பிடிச்சிருக்குது, ஸோ எந்த கேரக்டர் வந்துட்டே இருக்கணும்னு நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ சேஃபாக இருங்க, உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.